அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய காலத்தில் இரா வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள், ஃபஜாலு ஆஹிர சலாத்திக்கும் அல் வித்ர், உங்களுடைய தொழுகையில் இறுதியானதை வித்ர் தொழுகையாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இராவணக்கத்தை செய்கிற போது 2 2 2 2 2 என்று தொழுது கடைசியாக ஒத்தையை தொழுவார்கள். இப்படியும் தொழுதிருக்கிறார்கள். சில சந்தர்ப்பத்தில் 4 4 தொழுது கடைசியாக 3 ரக்காத்தை தொழுவார்கள் ஒத்தையாக. ஆனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒத்தையை தொழுகிறதை கடைசி நேரத்தில் ஆக்குவார்கள். ஆரம்ப நேரத்தில் அவர்கள் இரவு நேர தொழுகையை ஆரம்பித்தாலும் தொழுது விட்டு தூங்குவார்கள், பின்னர் எழும்புவார்கள், தொழுவார்கள், பின்னர் தூங்குவார்கள். பின்னர் கடைசி நேரமானதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது அந்த ஒத்தைப்பட தொழுகிற தொழுகையை தொழுவார்கள். சில வேளைகளில் 2 ரக்காத்தை ஆரம்பத்தில் தொழுதுவிட்டு பின்னர் 9 ரக்காத்தை ஒத்தையாக வரக்கூடிய 9 ரக்காத்தை தொழுவார்கள். எப்படியோ ரமலான் காலத்தில் என்றாலும் சரி, ரமலான் அல்லாத காலத்தில் என்றாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தொழுகை இரவு வேளையில் ஒத்தையாக முடியும். இந்த ஒத்தையான தொழுகையைத்தான் நாங்கள் வித்ரு என்று, ஒத்தை வித்ரு என்றால் ஒத்தை, அந்த ஒத்தையாக முடிவதால் அதுக்கு வித்ரு என்று சொல்லப்பட்டது. அதே தொழுகையை ரசூலுல்லாஹ் இரவையில் நின்று எழும்பி கண்விழித்து வழங்குவதால் அதற்கு தஹஜ்ஜத் என்ற பெயரும் வைக்கப்பட்டது. சரி, இப்ப இந்த வித்ரு தொழுகை பொதுவாக எங்களுடைய, அதாவது ஒரு சாராரிடத்தில் அறிஞர்களில் ஒரு சாரார்கள் அந்த வித்ருனுடைய கடைசி ரக்காத்திலே சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்னதற்கு பின்னர் அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத் என்று சொல்லப்படக்கூடிய குனூத்தை ஓதுகிறார்கள். அதிலும் குறிப்பாக நோன்புடைய 15க்கு பின் ஓதப்படுகிறது. அது சில மதுஹபினுடைய கருத்தாகும். மதுஹபுகளை பின்பற்றக்கூடிய அறிஞர்கள் அவர்களிலே ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்களும் ஓதக்கூடிய வழக்கு இருக்கிறது. இன்னும் சில அறிஞர்களும் அதை ஓதுவதை ஒரு முஸ்தஹப்பான காரியம், விரும்பப்படக்கூடிய காரியம் என்று செய்கிறார்கள். இது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீதை எடுத்து நாங்கள் ஆய்வு செய்கிற போது அந்த ஹதீதிலே விமர்சனம் இருப்பதை இமாம் இப்னு ஹுசைமா ரஹமஹுல்லா அவர்களுடைய கிதாப் சஹி இப்னு ஹுசைமா அதிலே அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் உள்ள விமர்சனத்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதே மாதிரி இமாம் இப்னு ஹிப்பான் ரஹமஹுல்லா அவர்களும் அந்த விமர்சனத்தை குறிப்பிடுகிறார்கள். என்ன அது விமர்சனம் என்றால், அதாவது இதிலே குனூத்து வித்திரிலே ஓதப்படக்கூடிய குனூத் என்று வரக்கூடிய அந்த செய்தி அது ஆதாரபூர்வமான செய்தியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்கக்கூடிய அளவில் அதிலே சிக்கல் இருக்கிறது, விமர்சனம் இருக்கிறது, ஏற்றுக்கொள்வதற்கு தடையான காரணம் இருக்கிறது என்பதை அவர்கள் மென்ஷன் பண்றார்கள். அதை இப்போது நான் விரிவாக கூறாவிட்டாலும் அது கேட்கப்படுவதால், முதலாவது இது எங்கே வருகிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பேரப்பிள்ளைக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் ஓதுவதற்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அது என்ன சந்தர்ப்பம்? அந்த பேரப்பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சதக்காவினுடைய ஈச்சம்பழம் நபிகளாரின் முன்னிலையிலே அங்கே பள்ளிவாசலோடு சேர்ந்ததுதான் வீடு. அங்கே இருந்தபோது அந்த ஈச்சம்பழத்தை எடுத்து வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டது. அது குட்டி பிள்ளை. ரசூலுல்லாஹ் மௌத்தாகும் போதே அவருக்கு வயசு 7 வயசு தான், 7 அல்லது 6. அப்படியான வயதிலே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். அப்போ அதுக்கு முந்தி நடக்கக்கூடிய காரியம். அப்போ அந்த பிள்ளைக்கு சதக்காவினுடைய ஈச்சம்பழம் நாம சாப்பிடக்கூடாது, நபிகளாருக்கு ஹராம், அதை சாப்பிடுவது நபிக்கோ நபிய குடும்பத்துக்கோ ஹராம், தடுக்கப்பட்டது என்று தெரியாமல் அந்த பிள்ளை வாய்க்குள்ள போட்டுட்டு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள்? பிள்ளோட வாய்க்குள்ள விரலை போட்டு அப்படியே அந்த ஈச்சம்பழத்தோட உமிழ்நீரோட சேர்த்து வெளியில தூக்கி போட்டுட்டார்கள். வெளியில் என்றால் ஈச்சம்பழத்தை ஈச்சம்பழத்தோட போட்டார்கள். அது ஹராமான பொருள், நமக்கு ஹராம் என்றே அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீதை ஹசன் அலியா சொல்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு துஆ ஒன்றை கற்றுத் தருவார்கள். அல்லாஹ் மஹதினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லி ஃபீமா ஆதைத் வகினி ஷர்ர மா கலைத் என்று வரக்கூடிய இந்த துஆவை கற்றுத் தருவார்கள். ஒரு துஆ சின்ன பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய துஆ, அழகான கருத்து. யா அல்லாஹ், நேர்வழி காட்டியவர்களே எனக்கு நேர்வழி காட்டு, ஆரோக்கியத்தை நீ வழங்கினாய் அல்லவா, அவர்கள் என்னையும் எனக்கும் ஆரோக்கியத்தை வழங்கு, நீ பொருட்படுத்தவர்கள் லிஸ்டிலே என்னையும் பொருட்படுத்தி விடு என்று அப்படி அந்த அழகான கருத்து. அப்ப குழந்தை பிள்ளைகளுக்கு அழகான முறையில் பாடமாக நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு துவா, அதனை கற்றுத்தந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த செய்தியை அந்த ஹசன் அலி அவர்கள் பிற்காலத்திலே சொல்லுகிறார்கள். இந்த செய்தியை கேட்டு அறிவித்த அறிவிப்பாளர்களே மிக வலுவான இமாம் வாயிலாக, நான் நினைக்கிறேன் இமாம் ஷோபா ரஹமத்துல்லாஹ் அவர்களுடைய வாயிலாக வருகிற போது இந்த மாதிரியான செய்தி தான் வருகிறது. ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தார்கள் சின்ன பிள்ளைக்கு. இதே செய்தி ஷூபா அல்லாத வேற ஒருவர் வாயிலாக வரும்போது அவர் இமாம் ஷூபாவினுடைய உயர் நம்பிக்கை தன்மைக்கும் தாழ்ந்த நிலையில் உள்ளவர். அவர் அப்படியான ஒரு அறிவிப்பாளர் வாயிலாக இந்த செய்தி திரும்புகின்ற போது மேலதிகமாக அதில் ரெண்டு வார்த்தையை சேர்த்து அறிவிக்கப்படுகிறது. வித்திரிலே நான் வித்திருடைய குனூத்திலே ஓதுவதற்கு என்ற அந்த செய்தி அதில் மேலதிகமாக வந்திருக்கிறது. அப்ப மிக வலுவான மிக நம்பகமான அறிவிப்பாளர் வாயிலாக ஒரு செய்தி வந்து அந்த மிக நம்பகமான அறிவிப்பாளருடைய அவருக்கு அவர் சொல்லாத ஒரு செய்தி நம்பத்தன்மை குறைந்தவர் வாயிலாக வரும்போது அந்த செய்தி எப்படியாக போகுது? சாதாரண ரிவாயத்தாக மாறப்போகிறது. ஷாத் என்றால் ஹதீதிலே பலகீனமான ஹதீஸ்கள் லிஸ்டிலே அது சேரும், சுருக்கமாக பாமர மக்களுக்கு சொல்வது. எனவே அந்த பலகீனமான அந்த அறிவிப்பு, அந்த சாதாரண அறிவிப்பிலே தான் இந்த வித்ர் என்ற வார்த்தை, குனூத்திலே ஓதுவதற்கென்ற வார்த்தை சேர்க்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமான விடயத்தை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் சுருக்கமாக இதிலே வந்து இமாம் இப்னு ஹுசைமா, இமாம் இப்னு ஹிப்பான் போன்றவர்கள் இதை பற்றியுள்ள விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் என்பதை அவர்கள் தன்னுடைய கிதாபிலே சுட்டிக்காட்டியும் இருக்கிறார்கள். எனவே சில அறிஞர்களில் ஒரு சாரார் மற்ற அறிவிப்பை அவர்கள் சரி என்று எண்ணியதால் அந்த வித்திரிலே குனூத்திலே ஓதத் தொடங்கினார்கள். அது ரமலானுடைய பிறை 15க்கு பின் என்பது அல்ல, பொதுவாக வித்திரிலே குனூத் ஓதுவது என்கிற ஒரு நடைமுறையாக வந்துவிட்டது. ஆனால் உண்மையில் மிக வலுவானவருடைய அறிவிப்பிலே அந்த வார்த்தை வராததால் அந்த வார்த்தையை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுநிசியிலே இரவையிலே வித்திரிலே அந்த சின்ன பிள்ளைக்கு ஓதி கொடுக்குமா ஓதுமாறு தொழுகையிலே, குழந்தை பிள்ளை அதுக்கே தொழுகை கடமை இல்லை, பர்லான தொழுகை கடமை இல்லை, அந்த பிள்ளைக்கு வித்திரிலே ஓதுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று அந்த பிள்ளைக்கு கடமை இல்லாத தொழுகையே கடமை இல்லாமல் இருக்கிற போது வித்திரு தொழுகையிலே தொழுவதற்கென்று கட்டளையிட்டால் என்பதை ஒரு நம்பகத்தன்மையில் குறைவுள்ள ஒருவருடைய அறிவிப்பை வைத்து நாம சொல்ல முற்படுவது அது ஒரு அதற்கு எதிராக ஒரு ஆதாரமான மிக வலுவானுடைய அறிவிப்பு இருக்க நாம் சொல்வது பொருத்தமல்ல. அதனால தான் அது வெறும் துவாவாக ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தது. அதை எல்லா பிள்ளைகளுக்கும் ஓதி கொடுங்கள், பிள்ளைகள் ஓதட்டும், அதில் கருத்தை விளங்கி அவர்கள் துவா ஓதி பழகட்டும், நல்ல காரியம். அப்படி இல்லாமல் வித்திரிலே ஓதுவது என்கிறது மொத்தத்தில் அது சஹீஹான ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. இதேதோ நான் புதுசா செல்லம் என்ற கருத்து அல்ல. ஏன் நான் இங்கே பல இமாம்களின் பெயரை சுட்டிக்காட்டினேன் என்றால், இப்னு ஹுசைமா ரஹ்மத்துல்லாஹ் அவர் ஹதீஸ் கலை மேதாவி, எல்லோருக்கும் தெரியும். 1100 வருஷத்துக்கு முந்தி ஹதீஸ் கிதாப் எழுதின இமாம் சஹி இப்னு ஹுசைமா, இமாம் இப்னு ஹிப்பான் சஹி இப்னு ஹிப்பான், ரெண்டு பேருக்கும் சஹி என்ற பெயரிலேயே ஹதீஸ் கிரந்தங்கள் இருக்கிறது. அந்த இமாம்களே அங்கே சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள், இதில் சிக்கல் இருக்கி என்பதை சுட்டிக்காட்டி இருக்கின்ற அதை நாம் ஏன் சொல்ல செல்ல வேண்டி வருகிறது என்றால், என்ன கூறுகிறார் இவர்கள் பாருங்கள், புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறார்கள் என்று வேணுமென்று நாங்கள் மார்க்கத்திலே புதிய கண்டுபிடிப்புகளை சொல்றோம் என்றெல்லாம் அநியாயமாக சொல்லுகிறார்கள். இதுல வந்து புதுசாக ஒன்றும் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிறது கிடையாது. ஒரு ஹதீஸில் உள்ள விமர்சனம் பேசப்படுது என்றால் அந்த ஹதீஸ் சம்பந்தமாக ஹதீஸ் கலை மேதாவிகளாக இருந்த 1000 வருடங்களுக்கு முந்தைய ஹதீஸ்களை ஆய்வு செய்தவர்கள் நிச்சயம் பேசித்தான் இருப்பார்கள். அதிலே சிலர் சஹி என்பார்கள், சிலர் லைஃப் என்பார்கள். ஆதாரமானது என்று ஒருவர் சொல்ல, இன்னொரு பலகீனமானது என்று சொல்வார். இரண்டு இமாம்களுடைய தரவுகளையும் திரட்டி அதிலே எது நியாயமாக இருக்கிறது என்று ஹதீஸ் கலை விதியின் அடிப்படையில் நாம் அதை ஆய்வு செய்கிற போது நமக்கு எது சரியாக படுகிறதோ அதனை மக்கள் மன்றத்திலே சொல்வது நமக்கு கடமை என்ற அடிப்படையில் நாம் அதை இப்போதைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முந்தையே, இப்போக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முந்தையே இது சம்பந்தமான தெளிவுகளை நாம் எழுத்து மூலமாக பேசியிருக்கிறோம்.
வீடியோ மூலமாக வெளியிட்டிருக்கிறோம். என்றாலும் அந்த செய்திகள் போய் சேர்ந்தவர்கள் அதிலே மீளாய்வு செய்து மாற்றிக்கொண்டவர்களும் இருக்கிறார்கள். எனவேதான் வித்திரிலே சுருக்கமாக சொன்னால் அந்த செய்தியில் கூட பிறை 15 பின் என்ற செய்தி வரவில்லை. ஒரு வணக்கத்தை ரசூலுல்லாஹ் கற்றுத்தர வேண்டும். அது நபிகளார் கற்றுத்தந்த முறைப்படிதான் நாம் வணங்க வேண்டும். ஏன்னா வணக்கத்தை சொல்லித்தர வந்த யாரு? ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வை நாங்கள் எப்படி திருப்திப்படுத்துவது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்லித்தர வேண்டும். இல்லாட்டி அல்லாஹ்வுடைய தூதர் இருந்ததற்கு அர்த்தம் இல்லாமல் போய்த்திரும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இருக்க அவர் காட்டித்தராத ஒரு விடயத்தை நாம் செய்வதால் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற முடியாது. என்றாலும் சில அறிஞர்கள் அதற்கான ஆதாரம் இருக்கிறது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டதால் அந்த எண்ணிக்கொண்ட அடிப்படையில் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த ஹதீதை அவர்களுடைய ஆய்விலே அதை சரி என்று கண்டதால் அவர்களுடைய ஆய்வுகளுக்கு அல்லாஹ் தஆலா கூலி கொடுக்க போதுமானவன். ஒரு ஆய்வாளர் ஆய்வு செய்து அவருடைய ஆய்வு தவறாக இருந்தாலும் ஆய்வு செய்தார் என்ற அடிப்படையில் அல்லாஹ் கூலி கொடுக்க போதுமானவன். நமக்கு தெளிவாக விளங்குகிறது, மிக நம்பகமான அறிவிப்பாளர் வாயிலாக இந்த செய்தி வரவில்லை என்று தெரிந்ததற்கு பின்னர் அவர்கள் மிக நம்பகமானவருடைய அறிவிப்பிலே வித்திரு என்ற வார்த்தையே வரவில்லை, குனூத் என்ற வார்த்தையே வரவில்லை, வெறும் ஒரு துவாவாக சிறு குழந்தைகளுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிற மாதிரி கற்றுக் கொடுத்தார் என்கிற விதத்திலே அந்த துவா வந்திருக்கிற இந்த வேளையில் நாம் வித்திரிலே அதை எடுத்து ஓதுவதென்பது அதற்கு வந்து வலுவான இதில்லை என்ப ஆதாரம் இல்லை என்பதால் அதை நாம் சரிகாணவில்லை. எனவே இது பொதுவாக வித்திரு தொழுகை, அதிலும் குறிப்பாக நோன்பு பிறை 15க்கு பின் ஓதுகின்றது. அதற்கு எந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் இவற்றை புரிந்து நடக்க நல்ல அருள்பாலிப்பானாக. வாஹிரு தாவானா.